நீ சொல்றதை பாக்கும்போது நானும் அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப தூரமா நின்னு அந்த காட்சியை ரசிக்கணும் போல இருக்கு நீங்க ஏதோ பேசிட்டு அப்படிக்கு நான் வேணா போயிட்டு அப்புறம் வரேன் இல்ல இல்ல நீங்க பேசுங்க எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு வரட்டு மாதிரியா இதோ பாருங்க நீங்க இப்ப கூட வர்றீங்க வீட்டுல யாருக்கும் தெரியாம நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் எங்கே அது யாருமே இல்லாத ஒரு தனி இடத்துக்கு இன்னைக்கு நானும் உங்களை யாருமே இல்லாத தனி இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன் எதுக்கு உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்ட நீங்க என்ன காட்ட போற அதிசயத்தை விட நான் உங்களுக்கு காட்ட போற ரொம்ப பெருசு கிடையவே கிடையாது உங்க அதிசயத்தை விட என் அதிசயம் தான் பெருசு கிடையாதுங்க நீங்க என்ன காட்ட போற விட என் அதிசயம் பெருசு இல்ல என் அதிசயம் தான் பெருசு சரி நமக்குள்ள தகராறு இருக்கு வெளியே போய் பேசிக்கோ நாங்க

நான் லுங்கி கட்டி ஜிப்பா போட்டு நின்னா என்ன ஜோரா இருக்கும் இந்த கோட்டு பேண்ட இருக்கு நெல்ல வளக்குது இப்பதான் ஐசா ஆயித்தா கிளாடி கணக்கா கீழனி வாடிக்க பாத்துக்கணுக்கா போடா ஒண்ணு வந்தாச்சா பாத்து பாத்தாரு பாருப்பேன் என்னங்கடா ஓட பெரிய பேய் ஜான போச்சு போட

பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி இருக்காருன்னு பயப்படாத இப்ப ஒரு திருந்திட்டாரு உன்னை கல்யாணம் பண்ணி சொல்லி சொன்னதும் சரின்னு சொல்லி சந்த சார் பத்திரமா கொண்டு போய் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு சந்தோஷமா குடும்பம் நடத்துங்க நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க இல்லை நாங்க எங்க இருந்தாலும் நீ சந்தோஷமா இருக்கணுமா அதுதான் என் லட்சியம் ஆஹ் வாங்கிட்டு வர கொஞ்சம் வாங்க வாத்தியார தொண்ணு போடா சோக்கா கீரா வாத்தியார அரேபியாவுக்கு அனுப்பிச்சா ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ தேர்வு ஏடா அதுவே கனபாமா பேசாம நானே கரல கட்டி டைப்ல இருக்கு இந்த சபலம் தான வேணังกรது நமக்கு துட்டு தான் முக்கியமாச்சே சொல்றேன் இது யாரும் கேட்கவே இல்ல சும்மா விளையாடிக் தா சொல்ற அவங்கள தான் உப்பட்ட நான் அவங்கள தான் சரியடா படிப்ப எது எது இல்லையா சச்ச நல்லா அத கண்ண பாரு தேங்க்யூ இட்டது போய்டாதீங்க இனி வீட்டு உன என்ன லவ் பண்ணான்னு சொல்லிட்டே இல்ல அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாம் சாரி சார் எங்களை மன்னிச்சிருங்க இந்த பொண்ணு விளையாட்டுக்காக போய் சொல்லிச்சான் நான் அதை நிஜம் நினைச்சு உங்களை எல்லாம் இங்க வர சொல்லிட்டேன் பாவம் நீங்க ஏதோ உங்க வேலை வெட்டியாவது பாத்துட்டு இருந்திருப்பீங்க அதை கெடுத்துட்டு இருந்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு சாரி சார் இந்த பொண்ணு என்னத்தான் லவ் பண்ணுதா என்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருச்சு ஒரு ஆறு மாசம் லவ் பண்ணிட்டு அப்புறம் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம் போயிட்டு வரட்டுங்களா சொல்லிடு வரோம் 넣 ICU! lungenும் Lochлет видео! актерந்து Legalay! depend fulfilதுழ்தைச் ச என்ன dulformingு என்ன για kriegen differential frühகிறேன். றுchemical் தித்து��육 சென்றுடும் trap உங்கள் த میச்சுபசanu del violation binnen겠어 multif Button Windows�트 fünf dak devraitbie eccassa yours 350zahl То Spartacies τουже behold vouchி deci spr speechless Dáído requests means Fucking God эн pupil hanno

அரேபியாக்கு வழி தெரியல மடா பக்கத்துல சொல்லுப்பா. இப்படி போய், திரும்பினா அங்க ஒரு ஆலமரம் இருக்கு. அதுக்கு பதர இருக்கு. அங்க இருந்து நேரா தான். ரொம்ப இங்க பின்னாடி தட்டிகிட்டு வரானே பைடோட கோனா மாட்டிடுவான். இன்னொரு பக்கம் திருகிடுவான். ஹாய். இங்க என்ன திடீர்னு ஆபாயிருச்சு. என்ன இத நல்ல என்ன பண்றடா?